Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
காஞ்சி காமக்கோடி பீடத்துடைய புதிய பீடாதிபதியா, அதாவது எழுபத்தோரு பீடாதிபதியா கணேச சர்மா திராவிட் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. நேற்று அந்த விழா நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த விழா பற்றிய செய்திகள், புகைப்படங்கள், வீடியோக்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறான விஷயங்கள் நேற்றுல இருந்து சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. அந்த நிகழ்ச்சியில குறிப்பா சொல்லணும்னா ஆளுநர் rn Ravi அவர்கள், nainar nagendran அவர்கள், அது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்களும் சேர்ந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த விழா வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விழாவா பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவிடுறதா பார்க்க முடிஞ்சது. இந்த விழா ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது? இதனுடைய பின்னணி என்னங்க ஐயா?
இல்ல, இந்த விழா ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படிங்கிறத விட இந்த விழா வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா காட்டப்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இந்த காஞ்சி sankara madam அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த sankara madam அப்படிங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இப்படி எப்படி வந்து rn Ravi எல்லாம் கலந்து கொண்டார் அப்படின்னு செய்திகள் பரபரப்பாக்கப்படுதோ, இப்படி இந்த இந்த கோ இந்த மடம் குறித்தான பிம்பமும் ஆஹ் இப்படி பரபரப்பான செய்திகளின் வழியாக, ஊடகங்களின் வழியாகத்தான் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு.
ரைட். ம்
இந்த இது வந்து அடிப்படையில ஒரு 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 ஒரிஜினல் மடமே கிடையாது, இது ஒரு டூப்ளிகேட் மடம்.
ம்
ஆனா அரசியல் அதிகாரம் இது மையமா வச்சுதான் இந்த இந்த மடமே உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அதனாலதான் அங்க நடக்கிற எல்லாவற்றையும் இவங்க ஊதி பெருக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த மடம் குறித்து அப்படின்னு எடுத்து பாக்குறப்ப இந்த kanchi sankara madam, இப்ப தமிழ்நாட்டுல நிறைய மடங்கள் இருக்கு. நிறைய திருப்பனந்தாள் மடம் இருக்கு, குன்றக்குடி மடம் இருக்கு, மதுரையில ஒரு மடம் இருக்கு, இப்ப ஆண்டாள் கோவில் அங்க திருவில்லிபுத்தூர்ல ஒரு ஜியர் மடம் இருக்கு, நாங்குநேரில ஒரு ஜியர் மடம் இருக்கு, இப்படி பல மடங்கள் இருக்கு. ஆனா அந்த மடங்களுக்கும் இந்த மடத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒரு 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 மடம் இருக்குது அப்படின்னா ஆஹ் அது ஒரு அது அது வந்து ஒரு கடவுள் ஒரு கொள்கை கொண்டதாகவும் ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதாகவும் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சைவ மடங்கள் எல்லாம் சைவ சித்தாந்தத்தை, சைவ மரபை பின்பற்றக்கூடியது. ஜீயர் மடங்கள் எல்லாம் வைணவத்தை பின்பற்றக்கூடியது. இந்த மடம் எதை பின்பற்றக்கூடியது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. அப்ப இந்த மடம் அப்படிங்கிறது இப்படி எந்த விதமான ஆன்மீக கொள்கையும் இல்லாத, தத்துவமும் இல்லாத ஒரு மடமா தான் இருக்கு.
ரைட்.
இந்த மடம் இப்ப நீங்க இப்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா காட்டுற மாதிரி வரலாறுல இது குறித்து பல கட்டுக்கதைகள் அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த மடம் உருவாகி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது அப்படின்னு பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க.
ஓகே. ம்
ஆஹ் ஆனா இந்த மடத்தை உருவாக்குறதாக உருவாக்கியதாக சொல்லப்படக்கூடிய ஆதிசங்கரர் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவரு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த திருஞான சம்பந்தரை பத்தி திராவிட சிசுன்னு அவரு பாடியிருக்காரு.
ஓகே. செய்தியில படிக்கும்போது சங்கராச்சாரியார் வந்துட்டு இந்த மடத்துக்கே வந்துட்டு கிமு மூணாம் நூற்றாண்டு வரைக்கும் வரலாறு இருக்கிறதா சொல்றாங்களே.
ஆஹ் அதான் இந்த மடத்துக்கு அப்படி எந்த வரலாறும் கிடையாது. இந்த மடத்தை உருவாக்குனதாக சொல்லக்கூடிய ஆதிசங்கரரே எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
ஓகே.
அவரு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் குறித்து அவரு திராவிட சிசுன்னு சொல்லியிருக்காரு.
ரைட்.
அப்ப இதெல்லாம் தகவல்களாவே இருக்கு. எட்டாம் நூற்றாண்டுல பிறந்த ஆதிசங்கரர் மூணாம் நூற்றாண்டுலேயே மடத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு இன்னைக்கு செய்தியில சொல்றாங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த மடத்துடைய கட்டுக்கதை. சரி, ஆதிசங்கரர் உருவாக்கின மடமா இது அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த அவர் உருவாக்குனது நாலு மடம் தான்.
ம்
அவர் எங்கெல்லாம் உருவாக்குறாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து சிருங்கேரி, துவாரக, பூரி, பத்ரிநாத் இந்த நாலு இடத்துலதான் அவர் உருவாக்குறாரு. அப்ப அவர் இங்கேயும் உருவாக்கல.
ஓகே.
அவரு அவர் அவர் சொந்த பிறந்த ஊர்ல காலடியில கூட அவர் வந்து மடம் உருவாக்கல. அவர் உருவாக்குனது நாலு மடம் தான்.
இதுவே தமிழ்நாட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்ல.
ஒண்ணு சம்மந்த சம்மந்தமே கிடையாது. ஆஹ் சிருங்கேரி, துவாரக, பூரி, பத்ரிநாத்ல தான் அவர் உருவாக்குறாரு. இந்த சிருங்கேரி மடத்துக்கு உள்ள ஒரு பிரான்ச் வந்து எங்க இருக்குது, எங்க கும்பகோணத்துல. அதை அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துக்கு மாத்திட்டு இவங்க இந்த இந்த மடத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் வரலாறு இருக்கு அப்படின்னு நம்மகிட்டயே கட்டுக்கதை விடுறாங்க.
ஓகே.
ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது அந்த காலகட்டத்துலதான் இந்த காமாட்சி கோயிலோடைய கூட இவங்களுக்கு தொடர்பு ஏற்படுது. இப்ப இந்த மடம் அப்படிங்கிறது இப்படித்தான் வரலாறு முழுக்கவே இப்படி ஆஹ் கதைகளாக பேசப்பட்டு உருவாக்கப்பட்ட மடமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மடம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, சைவ மடங்கள் இருக்கு, திருப்பனந்தாள்ல இருக்கிற மாதிரி, குன்றக்குடியில இருக்கிற மாதிரி அந்த மரபு இல்லை, ஜீயர் மடம் இல்லைன்னா ஆஹ் வைணவ மரபும் இல்லை அப்படின்னா இந்த மத இந்த மடத்திற்கான யார் யாருடைய மடம் இது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இவங்க எல்லாரும் ஆஹ் இந்த சங்கராச்சாரியாரா வர்றாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க எல்லாமே ஸ்மார்த்த பார்ப்பனர்களா தான் இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு இந்த காமாட்சி கோயில் அப்படிங்கிறதே இவங்களுடைய இந்த ம அந்த மடத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்
அங்க அந்த கோயிலை ஏற்கனவே நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தவங்களோட இடையில ஒரு பிரச்சனை வருது. அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்துல உள்ள தலையிட்டு அந்த கோயிலோட இந்த மடத்தை இவங்க வந்து இணைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்துல சில கதை கட்டுக்கதைகளை எழுதி இந்த இந்த மடத்தோட கனெக்ட் பண்ணி கதைகளை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வரலாற்று ரீதியாகவே இருக்கக்கூடிய உண்மையா இருக்கு. அப்ப இந்த கோயில் இன்னைக்கு சொல்ற மாதிரியே இது வந்து இந்த rn Ravi வந்தார், ஆஹ் முன்னாள் குடி குடியரசுத் தலைவரே வந்து உட்கார்ந்தார் ஆஹ் அப்படிங்கிற கதைகளின் வழியாகவே இந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல காந்தி வந்துட்டு போறாரு. அதுக்கு பிறகுதான் இந்த அரசியல் முக்கியத்துவம் சார்ந்ததாகவும் இந்த மடம் வந்து மாற்றப்படுது. இந்த மடத்துக்குன்னு ஏற்கனவே இருந்த மற்ற மடங்கள் மாதிரியான எந்த வரலாறோ தொன்மமோ இலக்கியமோ எதுவுமே கிடையாது. இப்ப காஞ்சி கோவில் குறித்து ஏற்கனவே நிறைய பாடல்கள்லாம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளுக்கு முன்னாடி தான் பாடப்பட்ட பாடல்கள்லாம் இருக்குல்ல, அதுல இந்த மடத்தை பத்திலாம் யாரும் எதுவுமே சொல்லலை. ஆக ரொம்ப சமீபத்துல சிருங்கேரி மடத்துடைய பிரான்ச்சா இருந்த கும்பகோண மடத்துடைய டூப்ளிகேட்டா உருவாகின இந்த காஞ்சிபுரத்து மடத்துக்கு இவங்க இவ்வளோ பெரிய பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ம்
இந்த பிம்பம் அப்படிங்கிறது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. அது வந்து சும்மா சாதாரணமா போற போக்குல நிகழ்ந்தது கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகு இந்தியாவை இந்தியாவுல பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்துல உருவாகக்கூடிய பல அரசியல் கருத்துக்கள்லாம் உருவாகிற அந்த காலகட்டத்துல இந்தியாவுல ஒரு தேசிய இயக்கமா ஆஹ் உருவாகக்கூடிய அந்த நேரத்துல இங்க இருந்த ஊடகங்கள், குறிப்பா பார்ப்பனர் இல்லாத ஒரு அரசியல் எழுச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு அதிகார மையமா ஆஹ் பார்ப்பனர்களுக்கு தென்னிந்தியாவில் ஒண்ணு உருவா ஒரு ஒரு ஆன்மீக தலமா உருவாக்கக்கூடிய முயற்சியில உருவாக்கப்பட்டதுதான் இது. அந்த காலகட்டத்துல வந்த பத்திரிகைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே அது ஆனந்த விகடன், கல்வி, மன்சூரி, கலைமகள், இப்படி எல்லா வார இதழ்கள் எல்லாமே அவாள்கள் கூடதாவே இருந்துச்சு. அவங்க அந்த மடங்கள் குறித்து தொடர்ச்சியா பல கட்டுக்கதைகளை உருவாக்குனாங்க. வந்த நாளிதழ்கள், அது இந்து, சுதேசி மித்திரன், இது எல்லாமே இந்த மடங்கள் குறித்ததா இருந்துச்சு. அப்ப அதுல இதே மாதிரி வந்து கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கட்டுக்கதைகளின் வழியாக அவங்க கையில இருந்த ஊடகங்களின் வழியாக இந்த மடம் குறித்து ஒரு தொடர்ச்சியான பிம்பங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இப்ப அந்த அந்த சாமியாரை கைது பண்ணப்ப, சங்கராச்சாரியார் ஏற்கனவே இருந்தார்ல, ஜெயேந்திரரை கைது பண்ணப்ப தமிழ்நாட்டுல யாராவது எங்கேயாவது போராட்டம் பண்ணாங்களா? யாருமே பண்ணல. ஏன் அப்படின்னா அந்த மடத்துக்குன்னு எந்த செல்வாக்குமே கிடையாது. மதுரை ஆதீனம் வந்து நித்யானந்த கொண்டு வந்து இளைய மடாதிபதியும் போட்ட உடனே அந்த திரு மதுரை அந்த பக்கம் இருக்கக்கூடிய சைவ பற்றாளர்கள்லாம் கொந்தளிச்சாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, பிரஸ் மீட்டு கொடுத்தாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஒரு ஒரு இளைய மடாதிபதியா ஒருத்தர் நிறுவி ஒருத்தரை நியமிச்சதுக்கே இவ்வளவு அலப்பறைகள் வந்து நடந்துச்சு, இப்ப எதிர்ப்புகள் இருந்துச்சு. ஆனா அந்த மடத்தையே வந்து மடாதிபதியவே கைது பண்ணிட்டாங்க. ஆனா எந்த சலனமும் இல்லாம நாலு பத்திரிகைகள்ல கண்டன அறிக்கை மட்டும் எழுதிக்கிட்டு ரெண்டு இதே மாதிரி இன் இன்ஃபுளுசர்ஸா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகள் இவங்கெல்லாம் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இந்த மடத்துடைய பிம்பத்தை உருவாக்க பார்த்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
ஆஹ் பிம்பம் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாம பார்த்த வரைக்குமே இப்போ rn Ravi கூப்பிடுறாங்க, முன்னாள் தலைமை நீதிபதி கலந்துக்கிறாருன்னா அது வந்துட்டு ஒரு பவர் சென்டர் இருக்கிறதால பார்க்க முடியாது. அந்த பவர் இல்லாம கூப்பிட முடியாது இல்லைங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதான் பவர் சென்டராகவே அது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். இந்த மடம் அப்படிங்கிறது ஒரு ஒரு அதிகார மையமாகவே இங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சைவ வைணவ மடங்கள் எதுக்கும் இல்லாத ஒரு அரசியல் அதிகார மையமா இந்த மடம் வந்து ஆஹ் நிறுவப்பட்டிருக்கு.
ஓகே
இந்த மடம் ஆஹ் சங்கர மடம் அப்படிங்கிறது ஆஹ் பார்ப்பனர்களுடைய, குறிப்பா பா சங்கர மடத்துடைய எழுச்சியும் ஆர் எஸ் எஸ் உடைய எழுச்சியும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு பிறகுதான்.
ஓகே
அப்போ பார்ப்பனர்கள் உருவாகக்கூடிய நவீன சமூகத்துக்குள்ள இவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு பல வடிவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப ஒரு சைவ மடங்கள்ல சைவ வழிபாட்டு முறை இருக்குல்ல, இவர் ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் தானே இதை நிர்வகிக்கிறாங்க. இப்ப ஸ்மார்த்தர்களுக்கு வேதம் தான் கடவுள். அவங்க வேத காலத்து கடவுள்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள்கள்லாம் எதுவுமே நடைமுறையில இல்லை.
ம்
அப்ப இவங்களுக்கு வேதம் தான் கடவுளாக இருக்கிற இவங்க, உருவ வழிபாட்டின் மீது நம்பிக்கை இல்லாத இவங்க இந்து மதத்தின் ஒட்டுமொத்த தலைமை பீடமா தன்னை மாற்றிக்கொள்வதற்காக இந்த மடத்தை வந்து உருவாக்குறாங்க. அதாவது இந்த மடம் அதோடைய உருவாக்கத்தோட தொடர்ச்சியை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அது வரைக்கும் வந்த சைவ வைணவ பாகுபாடுகள், ஆஹ் பிரிவினைகள், இங்க இருந்த எல்லா சம இந்துக்களுக்கும் ஒரு தலைமை பீடமா இதை உருவாக்கிடணும் அப்படிங்கிறது அவங்க முயற்சி. அதுல அவங்க வெற்றி பெறலை. ஆனா அந்த முயற்சியை இன்னும் கடைபிடிச்சு இந்துக்களின் தலைவர், இப்ப அதிமுக காரங்க சொல்ற மாதிரி ஒன்றரை கோடி தொண்டர்கள்ன்ற மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் ஏழு கோடி இந்துக்களின் தலைமை பீடமா அதை உருவாக்கிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய நூறாண்டு கால கனவு.
ஓகே.
அது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சைவ வைணவர்களையே அவங்களால ஒன்னா சேர்த்து உருவாக்க முடியல அப்படிங்கிறது இந்த நூறாண்டு கால தோல்வி. ஆனா இந்த அதை ஒரு அதிகார மையமாக வைத்திருப்பது. இப்ப sankara madam குறித்து இப்ப பல மடாதிபதிகள் இருக்காங்க, அந்தந்த மடாதிபதிகளை பல தலைவர்கள் சந்திக்கிறாங்க, எவ்வளவோ நிகழ்வுகள்ல பங்கெடுக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி sankara madam குறித்து மட்டும் தொடர்ச்சியான செய்திகள் வருதுல்ல.
ம்.
சங்கராச்சாரியார் உட்கார்ந்துருப்பாரு, எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க. சங்கராச்சாரியாருக்கு பக்கத்திலே வந்து நம்ம சுப்பிரமணிய சாமி வந்து உட்காருவாரு, அடுத்து நிர்மலா சீதாராமன் வந்து உட்காருவாங்க. இப்படி ஆஹ் இந்த பிரதமர் நரேந்திர மோடி சங்கராச்சாரியாரை மேல உட்கார வச்சுட்டு அவர் கீழே உட்காருவாரு. இப்படி ஏதாவது இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இந்த சங்க காஞ்சி சங்கர மடத்தை மையமா வச்சு இவங்க ஒரிஜினல் மடமா இருக்கக்கூடிய சிருங்கேரி துவாரக பூரி பத்ரிநாத் மடத்தை விட இந்த டூப்ளிகேட் மடத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறது. இதை இந்துக்களின் ஒரு தலைமை பீடமாக தன்னை உருவாக்குறது அப்படிங்கிற முயற்சி, அதன் வழியாக அதிகாரத்தை கட்டமைக்கிறது. இப்ப எப்படி அப்படின்னா இவங்க அவரே வந்து அவங்களே வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத, உருவ வழிபாட்டின் மீது நம்பிக்கை இல்லாத வேதங்களை வழிபடக்கூடியவங்க இன்னைக்கு சைவ கோயில்களுக்கு போக போக ஆரம்பிக்கிறாங்க, வைணவ கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறாங்க.
ரைட்.
இப்படி எல்லா இடத்தையும் கடவுள் உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை உடையவங்க அதை பண்ண மாட்டாங்க. இப்ப ஒரிஜினலா வைணவத்தை நம்பி இருப்பாங்க எல்லாம் சில பேர். ஒரிஜினலா இப்ப நான் அது காஞ்சிபுரத்துல சண்டை போடுறாங்களா, தென்கலையா வடகலையா எந்த நாமம் பெருசுன்னு வைணவ இது பேசுறாங்கல்ல, அதே மாதிரி ஒரிஜினலா சைவத்தை பின்பற்றக்கூடிய அவங்க எல்லாம் இவங்களை ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்துக்களுக்குன்னு ஒரு அரசியல் கட்சி மாதிரி இந்துக்களுக்குன்னு ஒரு ஆன்மீக மடத்தை கட்டி எழுப்புற முயற்சியில தான் இந்த மடம் உருவாக்கப்படுது. அதுலதான் இவர் வந்து இவர் எல்லா தப்பு ஆக்சுவலா இவங்களுக்குன்னு போடப்பட்ட விதிமுறைகள்லாம் இருக்குல்ல, அடிப்படையில இந்த மதம் அப்படிங்கிறது பிற்போக்குத்தனத்தையும் சனாதனத்தையும் வர்ணாசிரம தர்மத்தையும் தொடர்ந்து நிலைநாட்டுவதற்கான பரப்புரையில ஈடுபடுறதுதான் இவங்களுடைய முழு நேர வேலையா இருக்கு. அதுதான் சங்கராச்சாரியாருடைய அந்த தெய்வத்தின் குரல்ல அவரு கொட்டி வச்ச வன்மம் பூரா இன்ன வரைக்கும் விமர்சனமாவே இருக்கு, பெண்கள் குறித்து பேசணும்னா.
ம்.
ஆக இவங்க அந்த பெண்ணடிமைத்தனத்துல ஆரம்பிச்சு அதையெல்லாம் கடைபிடிப்பதற்கான ஒரு வடிவமா இந்த இதை வச்சிருக்காங்க. இதன் வழியாக இங்க இருக்கக்கூடிய மற்ற இந்துக்களின் மீது ஒரு ஆன்மீக அதிகாரத்தை செலுத்தி விட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதுக்குதான் இந்த பிம்பம் உருவாக்கப்படுது. அதனாலதான் இப்ப நேத்துல இருந்து பாக்குறாங்க, அவ்வளவு கண்ணீர் விடுறாங்க. இருபது வயது என்பது அனுபவிக்கக்கூடிய வயது, இது வந்து இந்த ஒரு அப்பாவை அப்பா என்று அழைக்க முடியாது, அம்மாவை அம்மா சமைத்ததை சாப்பிட முடியாது அப்படின்லாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், லட்சக்கணக்கான கோடி சொத்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த sankara madam குறித்து எழுதுறப்ப நூத்தி எண்பத்தி மூணு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு தோப்பா வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த சங்கரம் இந்த துறவிகள் அப்படின்னால துறக்கிறது தான். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தது ஆஹ் ஒரு சங்கராச்சாரியார் வந்து அவரு அவர் வந்து துறவரம் பூண்ட வெள்ளி விழா கொண்டாடினாரு. அப்புறம் அதுக்கு வந்து கனகாபிஷேகமா தங்கத்தால் அபிஷேகம்லாம் அந்த மடத்துக்கு பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடிய துறவிகள் இவங்க லட்சக்கணக்கான கோடி வச்சிருக்கவங்க. சொந்த இவங்க சொல்றாங்க சொந்த வீட்டிற்கு போகக்கூடாது அப்படின்னு.
ஏற்கனவே இருந்த சங்கராச்சாரியார் வந்து அவர் சொந்த ஊருக்கு போயிட்டு மடத்து பணத்தை எடுத்து அந்த ஊருக்கு நல்லது பண்ண அப்படின்னு பேர் எடுத்துட்டுலாம் போனாரு. ஏன்டா நீ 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 மடாதிபதினா எல்லாத்தையும் துறந்து வந்தேன்னா எதுக்கு நீ வந்து இதெல்லாம் பண்ற அப்படிங்கிற கேள்விகள் தான் இந்த மத நம்பிக்கையை பின்பற்றவங்களே கேட்கிறாங்க. இந்த மடம் குறித்து பார்ப்பனர்களே கழுவி கழுவி புக்கள் இருக்காங்க. இது நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு புக்கம் வந்திருக்கு. தோப்பா வந்து கூட ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. வாரணாசி ராஜகோபால சர்மா அப்படின்னு ஒருத்தர் சங்கர மடத்தின் கட்டுக்கதைகள் அப்படின்னு புக்கு, அது தமிழ்ல மொழிபெயர்த்து வர போட்டிருக்காங்க.
ரைட்.
அப்புறம் பார்ப்பனர்களே ஏற்றுக்கொள்ளாத மடமா இருக்குது.
ஓகே.
ஆனா அதிகாரம் அப்படிங்கிறதுக்காக இந்த அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கு இப்ப அந்த மடத்துலதான் ராம்நாத் கோவிந்தா இருக்கலாம், இல்ல நரேந்திர மோடியா இருக்கலாம், நிர்மலா சீதாராமனா இருக்கலாம், ஆர் என் ரவியா இருக்கலாம், இந்த இதுக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித்ல இருந்து இவங்கெல்லாம் போய் அந்த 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 மடாதிபதி முன்னாடி உட்கார்றது இருக்குல்ல, அப்படி பணிஞ்சு நிக்கிறது இருக்குல்ல, இது அந்த அதிகாரத்தை வந்து பொதுமக்களுக்கு கடத்தும். அவர் பெரிய ஆளு, நிர்மலா சீதாராமனே வந்து உட்கார்ந்து பார்ப்பாங்க அப்படின்னு ஆஹ் இதை இதைத்தான் உருவாக்குறாங்க. இந்த மடம் குறித்து அவர் பெரியவா, அவர் தான் கடவுள் அப்படிம்பாங்க. இதுவுமே தொடர்ச்சியா இந்த பத்திரிகைகளின் வழியாக உருவாக்கப்பட்டதுதான். உண்மையான கடவுள் நம்பிக்கை உடையவர்களின் மீது கூட இது வந்து விமர்சனத்தை கொண்டதுதான் இந்த மடம். ஆனால் இந்த மடம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா அதிகார மையமாக இருக்கிறதுனால அந்த அதிகார மையத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவரே இன்னொரு புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு பார்ப்பன பெண் வந்து ஒரு பார்ப்பன சபையில வந்து பாட்டு பாடுவாங்க.
ம்.
அதை வந்து ஒரு பார்த்த பார்ப்பன நீதி ஜட்ஜா அங்க உட்காந்துக்கிட்டு அவங்க பாராட்டுவாங்க. ஒரு உயர் நீதிமன்ற பார்ப்பன நீதிபதியோ இல்லை உச்ச நீதிமன்ற பார்ப்பன நீதிபதியோ தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன ஐஏஎஸ் ஆஃபீஸரோ அங்க வந்து அந்த அவங்கள பாட்டி பாராட்டி பேசுவாங்க. அது மறுநாள் ஒரு பார்ப்பன பத்திரிகையில அரை பக்கத்துக்கு வரும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த பாட்டு பாடக்கூடிய அந்த பார்ப்பன பெண் இருக்காங்கல்ல, இதெல்லாம் காஞ்சி பெரியவாவுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஆசீர்வாதத்துல தான் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இப்படிதான் அவங்களே அவங்களுக்குள்ளேயே பாராட்டி பாராட்டி உருவாக்கி விடப்பட்ட இடம் தான் இது. முழுக்க முழுக்க ஒரு ஒரு இந்து ஆன்மீக தலைமையகமா இங்க இருக்கக்கூடிய ம மரபு கொண்ட திருஞான சம்பந்தரால் உருவாக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய மதுரை ஆதீனத்திலிருந்து பல மடங்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி ஒரு த அரசியல் தலைமைத்துவம் கொண்ட ஒரு ஆன்மீக நிறுவனமா அதை மாத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அதனாலதான் இப்ப இன்னைக்கு சோசியல் மீடியாவுல இவ்வளவு பேர் வந்து sankara madam பத்தி கொந்தளிக்கிறாங்கல்ல, அம்மாவை அக்கா என்று அழைக்க முடியாது, அம்மாவை அம்மா என்று அழைக்க முடியாது அப்படின்னு கண்ணீர்லாம் விடுறாங்கல்ல. இதே மாதிரிதான் அவர் கூட பிஜேபி ஆதரிச்சு தான் பேசிட்டு இருக்காரு. மதுரை ஆதீனத்துக்கு ஒரு புதிய மடாதிபதியை போட்டாங்க, அதே திருப்பனந்தா ஆதீனத்துக்கு ஒரு மடாதிபதியை போட்டாங்க. இப்படி எத்தனையோ இப்ப எத்தனையோ மடாதிபதிகள் அதே மாதிரி நியமிக்கப்படுறாங்க.
ம்.
அன்னைக்கெல்லாம் நீங்க ஏன் எழுதலை? இப்ப பல இளைய ஆதீனங்களா துறவரம் பூண்டு இது சைவ மடங்கள்ல, வைணவ மடங்கள்ல, ஜீயர் மடங்கள்ல எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்கள அவங்களுக்காகலாம் இந்த எந்த பார்ப்பனர்களும் இப்படி உருகவே இல்லையே. இது முழுக்க முழுக்க பணக்காரர்கள், இந்த காஞ்சி மடத்துக்கு போறது அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்டஸா மாத்திட்டாங்க. அதனாலதான் வந்து அது எப்படி உருவாக்குற, அதுவும் இந்த மாதிரி rn Ravi வந்தாருங்கிற மாதிரி அன்னைக்கு ஆளுநர் வந்தார், குடியரசுத் தலைவரே வந்தார், வெங்கட்ராமனே வந்து மட மடாதிபதி காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்கினார், சங்கராச்சாரியார் அப்படின்னு எழுத எழுத இந்த பார்ப்பனர் அல்லாதார்ல இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள் இருக்காங்கல்ல, இப்ப ஆரம்ப கட்டத்துல முத்தையா செட்டியார் ஃபேமிலி போக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
இப்படி ஒவ்வொருத்தரா பெரும் பணக்காரர்கள், அது வந்து சைவ வைணவ மடங்கள் எல்லாவற்றையும் தாண்டின ஒரு ஒரு அதிகார மையமாகவும் பணக்காரர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அவர்கள் வணங்க. இப்ப சாய்பாபாவை உருவாக்குறாங்கல்ல, சாய்பாபா வந்து நாட்டார் தெய்வத்துக்கு பவுண்டரா எப்படி உருவாக்குறாங்க, பிள்ளையார ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகி இன்னைக்கு சாய்பாபா உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ அதே மாதிரி பணக்காரர்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டஸா மாத்துறதுக்காக அதிகார மையமாகவும் சேர்த்து உருவாக்குன மடம் தான் அது. அதனாலதான் மதுரை ஆதீனத்திற்கு ஆதீனமா வர்றன்னைக்கு வராத ரைட்டப்புகளும் குமுறல்களும் கண்ணீர் கதைகளும் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துக்கு ஒருத்தர் இளைய துறவியா பட்ட துறவரம் உண்டார் அப்படிங்கிறப்ப கதைகள் வந்து எழுதப்படுது.
மூத்த சங்கராச்சாரியர் வந்துட்டு இவரை வந்து இளைய சங்கராச்சாரியாரை வாழ்த்தும் போது என்ன சொல்றாருன்னா, நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் நமக்கு கொடுத்த சனாதனத்தை காக்கும்படி நீ செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காரு. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது சைவம் வைணவம் வேதம்லாம் தாண்டி முன்னாடி சனாதனத்துக்கு போறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்க முடியுது. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, சைவ வைணவத்துக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அதுக்கெல்லாம் தலைமை தாங்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்துட்டு போய் கும்பாபிஷேகத்துல போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து சாமி கும்பிட போறது இல்லை. காமாட்சி கா அம்மன் கோயில்ல கூட போய் நின்று இவங்க நம்மள மாதிரி கை கூப்பி காமாட்சி அம்மா காப்பாத்துன்னு மட்டும் இந்த சங்கராச்சாரியார் சொல்லிருட்டோம் அப்படிலாம் அவர் சொல்ல போறாரு. நீ தான் நான், நான் தான் நீனு இந்த வேதத்துல இருக்கக்கூடிய அயம் அகம் பிரம்மாஸ்மி மாதிரி பாலாப்பட டைலாக்கு இதுதான் இவங்க அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்க போறாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சனாதனம் வே இவங்க வேத மரபுல பின்பற்றக்கூடியவங்க தான். வேதத்தை தான், வேதம் தான் இவங்களுக்கு கடவுள். இவங்க வேள்வியை தான் ஆஹ் வளர்ப்பாங்க. அதுதான் இவங்களுடைய பண்பாடு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இப்ப ஹெச் ராஜா இடையில ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் ஸ்மார்த்த பிராமின் அப்படிங்கிறாரு. நாலு நாள் கழிச்சு தஞ்சாவூர் பக்கத்துல பாவநாதத்துல குலதெய்வ கோயில் இருக்கு.
ம்.
எப்படா எப்படியா ஒரு ஸ்மார்த்த பிராமினுக்கு குலதெய்வ கோயில் இருக்கும் அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. அப்ப அந்த அதை இது எல்லாவற்றையும் தாண்டி இவங்க ஒரு அதி இவங்களை பொறுத்த வரைக்கும் சைவம் வைணவம் பார்ப்பனர்கள் உருவ வழிபாடு வேதம் இதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரி.
பார்ப்பனர்களுடைய அதிகாரம், அந்த அதிகாரத்தை நிறுவுவதற்கு இது எந்த கதைகளை வேணாலும் உருவாக்குவாங்க.
ம்.
அதுக்கு இவங்க எல்லா விதமான விஷயங்களும் பண்ணுவாங்க.
ம்.
ஐயோ இவர் வந்து நான் அயோத்தி பிரச்சனையை தீர்க்க போறோம்னு இப்ப இருக்கிற சங்கராச்சாரியாருக்கு முந்தின சங்கராச்சாரியார் பிளைட் ஏறி தான் போனார் டெல்லிக்கு. அவரால் அதை தீர்க்க முடியாது அப்படிங்கிறது ஆஹ் அப்புறம் தெரிஞ்சு இன்னொரு பிளைட் ஏறி இங்க வந்துட்டார். இப்படி இவங்க அதிகாரத்தை இந்த மடத்தை மையமாக வச்சு எப்படி நிறுவுவது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முதல் நோக்கமாக இருக்கும். இந்த மடமே இந்தியாவில் ஆர்எஸ்எஸும் தேசிய இயக்கமும் தேசப்பற்றும் இதெல்லாம் உருவாகி வளர்ந்து பார்ப்பன அதிகாரங்கள் ஒரு நவீன சமூகத்துக்குள்ள வளர ஆரம்பிச்சப்ப ஒரு பிற்போக்கு அதிகார மையமா இதையும் சேர்த்து உருவாக்கிட்டாங்க. எப்படி பத்திரிகை துறையில வளர்ந்தார்களோ, எப்படி அரசியலில் வளர்ந்தார்களோ, எப்படி இந்தியாவின் அதிகார வர்க்கமா வந்தாங்களோ, அதே மாதிரி ஒரு ஆன்மீக தளத்தையும் வளர்க்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவில வளர்க்கப்பட்டது. அதனாலதான் ஒரிஜினல் மடத்தை மடங்களோட எல்லாத்தையும் தாண்டி இது முக்கியமானதா இவங்களுக்கு பார்க்கப்படுது.
அதாவது ஒரு அதிகார மையமா மாறிட்டு வருது அப்படின்றத சொல்றீங்க. இதனுடைய ஆபத்து என்ன இருக்குதுன்னு பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ஒரு இளைஞர் ஃபேஸ வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னும் போது இந்த இடமெல்லாம் இளைஞர்களுக்கு அணுகக்கூடியதுதான் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வரதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தலைமை நீதிபதி வந்து கலந்துக்கிறாருன்னா அந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவரே கலந்துக்கிறாரு ஆஹ் அப்படிங்கிறது உங்களுடைய விஷயமா இருக்கு. அதனால தலைமை நீதிபதிகள் கலந்துக்கிறதும் இது முதல் முறை கிடையாது சங்கர மடத்துடைய நிகழ்வுகள்ல. அதுவும் ஏற்கனவே பல முறை நடந்ததுதான். ஆஹ் அதனால இது வந்து வழக்கமா நடக்கிறது. ரெண்டாவது, ஒரு இளைஞர் கொண்டு வர்றாரு அப்படின்லாம் நம்ம இதை பார்க்க முடியாது. அவர் இளைய மடாதிபதி தான். ஏற்கனவே ஒரு மடா ஒரு ஒரு சங்கராச்சாரியார் இருக்கிறப்ப இன்னொரு அடுத்த சங்கராச்சாரியார் இவர் தான் அப்படின்னு அடையாளம் காட்டுறது அப்படிங்கிறது அந்த மடத்துலையுமே வழக்கமா நடக்கிறது தான். அதாவது ஜெயேந்திர சரஸ்வதி இருக்கிறப்ப இந்த விஜயேந்திரரை காமிச்சாங்க. இங்கன்னு இல்லை, எல்லா மடங்கள்லையும் அது ஒரு மரபாவே இருக்கு. ஆஹ் ரெண்டாவது, ஆஹ் இது வந்து ஒரு ஆபத்தை விளைவிக்குமா அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த நூறு வருஷத்துல குடியரசுத் தலைவர்களே இங்கிருந்து தான் நியமிக்கப்படுகிறார்கள் அப்படின்லாம் இவங்க கதை சொன்ன காலத்திலேயே இந்த மடத்தால பெரிய ஆபத்துக்கள் எதுவும் ஆஹ் தமிழ் சூழல்ல நிகழ்ந்துடல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மடம் அப்படிங்கிறது ஆஹ் அவங்க வந்து ஒரு பிம்பமா உருவாக்கினாலும் அது சில பெரும் பணக்காரர்கள் மற்றும் சில பார்ப்பன லாபி ஏரியாவா இருக்குதே தவிர அது தமிழ்நாட்டு அரசியல் சமூக பொருளாதார சூழல்கள்ல அது பெரிய வினையாற்றலை அப்படிங்கிறதும், சங்கராச்சாரியாருடைய கருத்து அப்படிங்கிறது இங்க ஒரு சமூக அந்தஸ்து உள்ள கருத்தாக தமிழ்நாட்டு வெகுஜனத்தால, தமிழ்நாட்டுடைய இந்துக்கள் என்று அவர்களால் சொல்லப்படக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மக்களிடமோ எந்த விதமான தாக்கமும் ஏற்படுத்தாத ஒரு கருத்தாக தான் சங்கராச்சாரியார்களின் கருத்தும் தமிழ்நாட்டில் பார்க்கப்படும் பார்க்கப்பட்டிருக்கிறது.
ஓகே,
அப்படிங்கிறதுனால அது ஒரு பெரிய வினையெல்லாம் நிகழ்த்த போறதில்லை. ஆனா இந்த டாக் அப்படிங்கிறதும் அவங்களை பத்தின உரையாடல்கள் அப்படிங்கிறதும் அவங்க என்ன அதை புரிஞ்சிக்கவே இல்லை. நம்ம வந்து சோசியல் மீடியாவில் எழுதினாலும் சரி, rn Ravi வந்தாலும் சரி, நம்ம மடத்தை யாரும் மதிக்க போறதில்லை அப்படிங்கிறது இந்த நூறாண்டு கால ஹிஸ்டரியில இருந்தாலும் அவங்க கத்துருக்கணும். அது அவங்களுக்கு இன்னும் புரியலை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ரைட் ரைட் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.